தூரோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே தாங்க போகுது. ஆ? தண்ணி வச்சாதாங்க கிளை. குளத்துல கிளம்புறது மாதிரி, வாய்க்காலில் கிளம்புறது மாதிரி, ஓடையில் கிளம்புறது மாதிரி அதிலெல்லாம் கிளம்பி பார்த்ததே இல்லை. இதெல்லாம் யாரும் செஞ்சு காட்டுறதே இல்லை. அடுத்தவங்க சொல்லிட்டாங்க தண்ணிக்கு நெல்லை காய வச்சா நாலு கிளை கூட விடுது, அது வேறு காஞ்சிருமேன்னு பயந்துக்கிட்டு தழையுங்க. அதை என்ன சொல்லுவாங்கன்னா, பார்த்தீங்களா எப்படி கிளை விடுது அப்படின்னு. தவக்கலையில் தவக்கலையோட ஒரு காலை வெட்டினா வேகமாக ஓடுங்கிற மாதிரி கதைங்க அது. உண்மை அது கிடையாது. இந்த மாதிரி பெய்கிற நல்லா அவ்வளோ தண்ணீர் தேக்கணுங்க. தூய மழை நீரில் விளையுங்க விளைச்சல். தூய அந்த மழை நீர் பாஞ்சு தாங்க இந்த வரப்பு வாய்க்காலில் கிடக்கிற புல் கொடி செடி எல்லாம் முளைக்குது, பூக்குது, அதோட இனப்பெருக்க உறுப்புகள் வளருது, அந்த அந்த சுரப்பிகள் எல்லாம் சுரக்குது. அவ்வளோ அருமையாக உலகமே பச்சையாக மாறுது மழை பெய்கிற தண்ணியை. ஆனால் மழை பெஞ்ச தண்ணியெல்லாம் வடிய விடுறது தான் அறிவியல்னு சொல்லி நவீன அறிவியல் க கண்டுபிடிப்பாளர்கள்லாம் இந்த மாதிரி பெய்ஞ்சு பெய்கிற தண்ணியெல்லாம் வடித்து வெள்ளத்தையும் உண்டாக்கிட்டு பாருங்க. வாய்க்காவை நிரம்பிட்டு பாருங்க. வாய்க்கா நிரம்பி ஒரு